வணக்கம் நண்பர்களே. சுடுகாட்டு சாம்பல், எலும்பு மாலை, ஏன் இந்த பிரபஞ்ச கடவுள் இப்படிப்பட்ட வேடத்தை தரித்திருக்கிறார்? உடலின் இறுதி. சிவன் உடலில் பூசும் திருநீறு இந்த உலகில் அனைத்து அழகும் பளபளப்பும் இறுதியில் சாம்பல்தான் என்பதை காட்டுகிறது. அவர் பற்றுதலின்மையை போற்றுகிறார். நிலையற்ற வாழ்க்கை. சிவன் கழுத்தில் இருக்கும் எலும்பு மாலை இந்த மனித வாழ்க்கை நிலையானது அல்ல, நம்முடைய முடிவை குறித்து எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. பற்றற்ற இருப்பிடம். சுடுகாடு என்பது மனிதர்கள் எல்லா ஆசைகளையும் துறந்து வரும் இடம். உலகின் வேறு எங்கும் இல்லாத அமைதி அங்கேதான் இருக்கும். சிவன் அங்கே இருப்பதன் மூலம் எந்த ஆசையும் இல்லாத ஒரு யோகிக்கு இந்த உலகமே தேவையில்லை என்று காட்டுகிறார். எல்லாவற்றையும் கடந்தவர். அழகும் செல்வமும் நிரம்பிய இடத்தில் கடவுள் இருப்பார் என்று உலகம் நினைக்கிறது. ஆனால் சிவன் எல்லாவற்றையும் துறந்த இடத்தில் இருப்பதன் மூலம் அவர் பொருள் சார்ந்த உலக இன்பங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர் என்று காட்டுகிறார். தத்துவம். இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டால் உங்களுக்கு உலக இன்பங்கள் மீதுள்ள பற்று குறையும், உண்மையான அமைதி கிடைக்கும். இந்த ஆழமான ரகசியத்தை அறிந்தீர்களா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். ஓம் நம சிவாயா. கோவில் பயணி விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.